எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். துதிக்க வைப்பாரே, உன்னை அலங்கரிப்பாரே, இடிந்து போனதெல்லாம் உயிர் தெழும்ப செய்வாரே. என் மனமே உன்னை மறப்பாரோ, தேவன் உன்னை மறந்து போவாரோ? துயரங்கள் எல்லாமே மறைய செய்வாரே, ஆனந்த தைலத்தை உன்மேல் பொழிவாரே. சீர்படுத்தினாரே, ஸ்திரப்படுத்தினாரே, பலப்படுத்தினாரே, நிலைநிறுத்தினாரே, சீர்படுத்தி உன்னை உயர்த்தி. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஆண்டில் உங்களை கர்த்தர் அலங்கரிப்பார். இந்த நாளில் உங்களை சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்துவார், அலை நிலைநிறுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பழுதாய் போன உன் வாழ்க்கையை சீர்படுத்தி உன்னை ஆசீர்வதிப்பார். வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவ்வையாக நிறுத்துவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்கள், நிறைய பேருக்கு வியாதி, சரீரங்கள் என்ன செய்யுது, அவயங்கள் பழுதாய் போயிடுது, கிட்னி பழுதாய் போயிடுது பாருங்கள். கிட்னி செயல்படாமல் பழுதாய் போனதுனால நிறைய பேர் பாருங்கள் அதை சுத்திகரிக்காங்க, டயாலிசிஸ் பண்ணுறாங்க பாருங்கள். அல்லேலூயா. ஒரு சகோதரி பாருங்கள், ஒரு சகோதரனோடு கூட்டு போய் பல வருடங்களாய் அதை பண்ணினாங்க. அல்லேலூயா. பழுதாய் போன உன் வாழ்க்கையை இயேசு என்ன செய்வாராம்? சீர்படுத்துவாராம். அல்லேலூயா. பெண்களுக்கு இனி குழந்தையே இருக்காது. அல்லேலூயா. பழுதாகி போச்சு கர்ப்பப்பை, இனி குழந்தை இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. டாக்டர் ஒருவேளை சொல்லியிருக்கலாம், இன்னும் இந்த வியாதி வந்து இந்த அவயங்கள் பழுதாகி போயிற்று. அல்லேலூயா சொல்லிவிட்டார்களோ? உங்கள் வீடு பழுதாய் போயிட்டா வியாதி நிமித்தமாய், கடன் நிமித்தமாய்? அல்ல, நீங்கள் யோசிக்கலாம், நான் தான் பழுதாய் போனேன், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் பழுதாய் கிடக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, எனக்கு சொந்த வீடு இருக்குக்கா, ஆனால் அந்த வீடு மழை வந்தால் ஒழுகும், பழுதாய் கிடக்கிறது, அதை சீர் பண்ண எனக்கு பணம் இல்லைக்கான்னு சொன்னாங்க. மழை வந்துட்டா பாருங்க, நான் ஒரு ஓரமாக தான் உட்காந்துருப்போம். அது ரொம்ப வருஷத்துக்கு முந்தி கட்டின வீடு, அது பழுதாய் கிடக்கிறதுன்னு சொல்லி சொன்னாங்க.
அல்லேலூயா. அக்கா ஜெபித்து செய், நம்ம ஜெபிப்போங்கா, கர்த்தர் உதவி செய்வாருன்னு சொன்னேன். ஆனால் ஒரு 2 வாரம் கூட ஆகலை பாருங்கள், பேங்க்லேருந்து எனக்கு லோனு கிடச்சிச்சு. அந்த பழுதாகி போன அந்த வீட்டை நான் சீர்படுத்தினாக்கான்னு சொல்லி சொன்னாங்க. அல்லேலூயா. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் கூட பிசாசு பழுதாக்கி போட்ட, பொல்லாத மக்கள் பழுதாக்கி போட்ட ஒரு சாபத்து நிமித்தமாய் பாவத்து நிமித்தமாய் பழுதாகி போன உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் சீர்படுத்துவார். அல்லேலூயா. தாவீது விழுந்து போன கூடாரத்தை என்ன செஞ்சாராம்? ஆமென். இந்த பழுதாகி போனதை மறுபடியும் சீர்படுத்தாம், செவியாக நிறுத்தினாராம். அதில் இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் கூட நீ எந்த நிலைமை அழுதுகிட்டு இருந்தாலும் பழுதாகி போனாங்க வாழ்க்கை, என் பிள்ளை வாழ்க்கை பழுதாக போயிட்டே. அல்லையில் ஒரு சகோதரி அழுதாங்க, என் பையனுக்கு ஆக்சிடெண்ட் ஆகி ஆமே கால் பழுதாகி போயிடுச்சு. அல்லேலூயா. உழைக்கிற வயசில் என் பிள்ளை கால் நடக்க முடியாமல் காலை மந்திரவாதத்தினால என் பிள்ளை கால் பழுதாகி போயிடுச்சு. டாக்டர் நடக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அல்லேலூயா. என் பிள்ளை கால் நடக்குமா? ஒரு ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, அதுலேயும் சரியில்லை. திரும்பியும் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக நான் ஆஸ்பத்திரியில் இருக்கேன்னு சொன்னாங்க பாருங்கள். இன்றைக்கி ஒவ்வொருத்தருடையும் கேட்கவும் பாருங்கள், பழுதாகி போன வாழ்க்கை தான். அல்லேலூயா. நிறைய நேரங்கள் பாருங்கள், நிறைய காரியங்கள் பாருங்கள், வீட்டில் அந்த பிரச்சனை பாடு மோதி வரும் பொழுது நம்ம வீடு பழுதாகி போயிருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தர் சொல்ல அந்த வாழ்க்கையை என்ன செய்றாரு? சீர்படுத்துகிறார். அன்னைக்கு அவர் சீர்படுத்தி என்ன செய்வாராம்? அல்லேலூயா. மறுபடியும் மறுபடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு பாருங்க, 20 வருஷத்துக்கு முந்தி சபலபதை கதை நுரையீரல் பழுதாகி போயிடுச்சு. அலையில சளி ஃபுல்லாக அப்படியே உறைஞ்சி பாருங்கள், மூச்சு விட முடியாமல் கஷ்டப்படுவேன். அல்லேலூயா. அது டாக்டர் பார்த்துட்டு, இம்மா உள்ள ஃபுல்லாக சளி தான் இருக்குமா, பழுதாக இருக்குதுமா, தொடர்ந்து நீ மாத்திரை சாப்பிடணும்னு சொன்னாங்க. அல்லேலூயா. இன்றைக்கி பாருங்கள், ஒருவேளை பழுதாகி போன உங்கள் வாழ்க்கை, பழுதாகி போன உங்கள் அவயங்கள், பழுதாகி போன அவை ஒவ்வொரு உறுப்புகளையும் கர்த்தர் என்ன செய்வார்? அன்னைக்கு சீர்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. 38 வருஷம் நடக்க முடியாத மகனுடைய வாழ்க்கையை, பழுதாகி போன வாழ்க்கையை எப்போ அந்த பெதஸ்தா கலக்கப்படும்னு சொல்லி தூதனை வந்து கலக்குவாராம். கலக்கும் பொழுது பாருங்கள், யாராவது என்ன இறங்கி விடுதலை வாங்கிட்டு போயிருந்தாங்க. ஆனால் இவரை கொண்டு விடுறதுக்கு ஆள் இல்லை. கால் பழுதாகி போச்சு, கால் இல்லை.
ஊனமாக இருக்காரு பாருங்க. அல்லேலூயா. நடக்க முடியாத அந்த மகனை கர்த்தரே வந்து என்ன செஞ்சாராம், சுகத்தை கொடுத்து நடக்க வச்சாராம். இன்றைக்கி பழுதாகி போனவங்க வாழ்க்கையை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு வேளை ஆக்சிடெண்ட் ஆகி எலும்புகள்லாம் உடஞ்சி நிறைய பாருங்கள் ஆப்ரேஷன் பண்ணி அந்த இடத்துல போல்ட்டு போட்டிருக்கலாம். பழுதாகி போன அந்த இடத்துல இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்ய போகிறார், சீர்படுத்தி ஆசீர்வதிக்க போகிறார். ஆவிக்குரிய வாழ்க்கை பழுதாகி போயிட்டா செபிக்க முடியல. எப்படிலாம் நான் செபித்தேன், எப்படிலாம் நான் வேதத்தை வாசிப்பேன், இப்போ என் வாழ்க்கை பழுதாகி போயிட்டு செபிக்கவே முடியலையே. நல்லா செபிக்கணும்னு தான் நினைக்கேன், ஆனால் எனக்கு செபிக்க முடியல, வாழ்க்கை பழுதாகி போயிட்டு. ஏதோ பிரச்சனை பாடு உபத்திரம் வந்ததுனால நான் பழுதாகி கிடக்கிறேனே, நான் செபித்தானா இந்த கஷ்டம் எனக்கு வந்திருக்காதே. அல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் புலம்பிக்கிட்டு இருக்கலாம். அல்லேலூயா. ஆபிரகாமுடைய மனைவிக்கு சாராய்க்கு பாருங்க, ஸ்திரீகளோட வழிபாடு நின்று போச்சு, பழுதாகி போயிடுச்சு. கர்த்தர் குழந்தை கொடுத்தார் பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆபிரகாம் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி முடித்தார். உனக்கு குழந்தை தருவேன்னு சொன்னார். அல்லேலூயா. ஆனால் பாருங்க, அல்லேலூயா, வாக்குத்தத்தம் சாகலை பாருங்க. அட உடம்பு பலவீனமாயிற்று, ஆபிரகாம் வயதாயிற்று, சாராளுக்கு வயதாயிற்று, ஸ்திரீகளோட வழிபாடு நின்று போச்சு, குழந்தை பெற்று எடுப்பதற்கு எந்த தகுதியும் கிடையாது பாருங்க. பழுதாகி போன அந்த அல்ல சாராவுடைய வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு அழகான ஆண் குழந்தை கொடுத்தார், ஈசாக்கு கொடுத்தாரே. அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கை அற்புதம் செய்ய மாட்டாரா? பழுதாகி போயிட்டு இனி அவ்வளோதான் சொல்லி நினைக்காதங்க. என் பிள்ளை வாழ்க்கை பழுதாகி போயிட்டு இனி அவ்வளோதான் நினைக்காதங்க. அல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, ஒரே ஒரு பையன் தான் பாருங்க. அல்லேலூயா. அவங்க ஹஸ்பண்டும் இறந்துட்டாங்க. ஒரே ஒரு பையன். அந்த பையன் படித்து முடித்து நல்ல வேலைக்கு வரலாங்க நேரத்தில் திடீர்னு பாருங்க கால் வலிக்குன்னு சொன்னான். டெஸ்ட்டு பண்ணி ரொம்ப நாள் கால் வலிக்குன்னு சொன்ன உடனே ஆஸ்பத்திரி பார்க்கும் பொழுது இந்த குறுக்கில் ஒரு பலவீனம் எலும்பு வந்து தாக்கிருக்கு, அங்கே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அல்லேலூயா. ஒரு ஆப்ரேஷன் பண்ணுனாங்க, மகனுக்கு நடக்க முடியல. ஏழ்மையான ஒரு தாய் பாருங்க, கணவனும் இல்லை, வேறு பிள்ளைகளும் இல்லை பாருங்க. அல்லேலூயா. அவன் நல்ல படிப்பு படிச்சிருக்கான். அல்லேலூயா. நான் நல்லா அவங்கள வச்சுக்கிடுவோமான்னு சொல்லி அந்த பையன் நல்ல வேலையை போய் அவங்களை காப்பாற்றுவான்னு சொல்லி அந்த தாய் கஷ்டப்பட்டு தாய் வளர்த்து படிக்க வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அந்த கால் பழுதாகி போயிற்று. 6 மாதமாய் பாருங்கள் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு அப்படி செலவு பண்ண பணம் இல்லை. பெரிய ஆஸ்பத்திரியில் இருந்து பார்த்து நடக்க முடியாமல் அதில் பழுதாகி போயிற்று.
ரெண்டாவது ஆப்ரேஷன் பண்ணாங்க, திரும்பவும் பையன் நடக்க முடியல. அல்லேலூயா. நான் கூடி கூடி ரொம்ப நாங்கள் செபித்தோம், ஆண்டவரே எப்படியாயிலும் உதவி செய்யுங்க ஏசப்பா, அந்த மகனுக்கு உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கன்னு செபித்தோம் பாருங்கள். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பையன் நடக்க ஆரம்பிச்சிட்டான். அல்லேலூயா. அவர் கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள் அப்படியே எழுப்பி வேலைக்கு கொண்டு போய் ஆரம்பிச்சிட்டாரு. இன்றைக்கி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையை கால் பழுதாகி போயிட்டா, கர்ப்பப்பை பழுதாகி போயிட்டா, உங்கள் வாழ்க்கை பழுதாகி போயிட்டா, ஆவிக்குரிய வாழ்க்கை பழுதாகி போயிட்டா. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை பழுதாகி போன மறுபடி சீர்படுத்தி அதை செவ்வையாக நிறுத்தினாரே. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையை சீர்படுத்தி செவ்வையாக நிறுத்துவார் தேவ பிள்ளைகளை. இந்த வார்த்தை சொல்லி இது காலையில் அறிக்கையிடுவீங்களா? இந்த காலையில் எழுப்பி செபிப்பீங்களா? காலைதோறும் அவருடைய கிருபை புதிது பாருங்க, புது கிருபை கேளுங்க. பழுதாய் போன என் வாழ்க்கை, பழுதாய் போன பிள்ளையுடைய வாழ்க்கை, பழுதாய் போன என் கருடைய வாழ்க்கை, பழுதாய் போன என் மனுடைய வாழ்க்கை, பழுதாய் போன பிள்ளையுடைய வாழ்க்கை, பழுதாய் கிடக்கிறதுப்பா என் வீட்டை சீர்படுத்த பணம் இல்லையே. அல்லேலூயா. பழுதாய் கிடக்கிற என் குடும்பத்தில் ஆமே நீங்கள் வாங்கன்னு சொல்லி கேளுங்க. அவர் பழுதாய் போன வாழ்க்கையை சீர்படுத்துவார் பாருங்க. அல்லேலூயா. அவர் செவ்வையாய் நிறுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. மலைகளெல்லாம் வழிகளாக்குவார், நம் பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், அவர் நம்முடைய தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ பழுதாய் போனதை மறுபடியும் சீர்படுத்தி, ஆமே. ஒருவர் டாக்டர் சொல்லியிருக்கலாம், கர்ப்பப்பை பழுதாகி போயிற்றோட குழந்தை இருக்கான்னு சொல்லியிருக்கலாம். கர்த்தர் பழுதாய் போனதை ஆமே சீர்படுத்தி உங்களுக்கு கர்த்தர் குழந்தை கொடுப்பார். பழுதாய் போன கால், பழுதாய் போன உங்கள் அவயங்கள் எல்லாம் அவர் சீர்படுத்தி செவ்வையாய் நிறுத்துவார் அந்த சமுதாயத்தில். ஆமென். உங்களை புறக்கணிக்கப்பட்ட தள்ளப்பட்ட நிலைமையில பார்த்த அனைவரும் அல்லேலூயா, வியாதியோடு கூட அல்லேலூயா, வியாதியோடு கூட வறுமை தரத்தில் உங்களை பார்த்த பிள்ளைகளெல்லாம் ஆமென், இவளுக்காந்த ஆசீர்வாதம், அதில் இவனுக்காந்த ஆசீர்வாதம், உடம்பு அந்த குடும்பம் உடஞ்சி போச்சு, இடிஞ்சு போச்சு, பழுதாய் கிடக்கு, அவ்வளோதான் நினச்சோமே எழுப்பிட்டு சொல்லி தேவ நாம் மகிமைக்காக இந்த நாளில் கர்த்தர் பழுதாய் போனதை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவ்வையாக நிறுத்தப் போகிறார். விசுவாசிங்க, தேவ பிள்ளை, நம்புங்க, அந்த வார்த்தையை சொல்லுங்க. பழுதாய் போன என் வாழ்க்கையை அவர் சீர்படுத்தி மறுபடியும் மறுபடியும் அழகா சொல்லுது பாரு, மறுபடியும் சீர்படுத்துவார்.
ஆமென், அல்லேலூயா. சீர்படுத்தி நிலைநிறுத்துவார் பாருங்க. இனி சோர்ந்து போயிடாதாங்க. இன்னும் எழும்புங்க, இன்னும் எழும்புங்க, இப்போ எழும்புங்க, செபிங்க. இன்னும் நான் துதிப்பேன், இன்னும் நான் எழும்புவேன், என் தேவனுக்காக ஓடுவேன், இன்னும் இந்த வார்த்தையை பிடித்து நிற்பேன். அல்லேலூயா. திரும்ப திரும்ப ஆவியினோட இடைப்படும் சொன்னால் வேத வசனம் தான் விடுதலை பாருங்க. ஆவின் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். இந்த வார்த்தை உங்களை விடுதலை கொண்டு வரும். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆமாம் உங்களை சீர்படுத்தும். பழுதாய் போன வாழ்க்கை மறுபடியும் மறுபடியும் சீர்படுத்தி செவையாக நிறுத்தும். அது ஆவிக்குரிய வாழ்க்கையாலும் சரிதான், உலக பிரகாரமான வாழ்க்கையாலும் சரிதான். மறுபடியும் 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 கர்த்தர் உங்களை சீர்படுத்தி செவையாக நிறுத்துவார். அல்லேலூயா. வல்லமை இறங்கட்டுயா, அக்னி இறங்கட்டும் சுவாமி. வாழ்க்கை பழுதாய் போயிற்று என்று அழுகிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இன்னைக்கு வாழ்க்கை உங்களை சீர்படுத்தி அதில் செவையாக நிறுத்துங்க ஏசப்பா. ஆசீர்வதிங்க தகப்பனே. பழுதாய் போன சாருடைய கர்ப்பப்பையில் அம்மே அல்லேலூயா ஈசாக்கு கொடுத்தீரே, நீ பழுதாய் போன கர்ப்பப்பையில் பரிசுத்தாவியான அசைவாடி குழந்தை கொடுங்கப்பா. பழுதாய் போன இவங்க தகப்பனை அவங்களில் வாங்கப்பா. கிட்னி, ஹார்ட்டு, கல்லீரல், மண்ணீரல், கணையம், ஷபலவ குடல் பகுதி, உடம்பு முழுதும் ஏசப்பா எந்தெந்த பகுதியில் ஆமென் பழுதாக இருக்கிறதோ அந்தந்த இடத்துல ஏசப்பா மறுபடியும் சீர்படுத்தி செவ்வையாய் நிறுத்துங்க ஏசப்பா. மனம் இறங்குங்கப்பா. அல்லேலூயா. குடும்ப உறவுகள் பழுதாகி போயிற்று ஆண்டவரே, வீட்டில் சமாதானமே இல்லாமல் தகப்பனே அல்லேலூயா இருக்குது, சமாதானத்தை கொடுங்கப்பா. ஷபலதாரு கதூரு பேக்கு அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்க மரண கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். பாதாள கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. அவன் கையை நீ எடு இயேசுவின் நாமத்தினால். உடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்கட்டும். ஷபலதாரிக்கிறவா எல்லா மந்திரங்கள் தந்திரங்கள் எரியட்டும் இயேசுவின் நாமத்தில். காலை வேளையில் தூதர் சேனைகளை அனுப்பும் ஆண்டவரே. அக்கினி முன் சென்று சத்துருக்களை சுட்டெரிப்பதாக. அக்கினி மதில இருந்து நடுவில் மகிமை இருப்பீராக. ஒரு வழியா வந்த சத்துரு 7 வழியா ஓடி போவானாக இயேசுவின் நாமத்தினால. ஷபலதர கதூரு வைக்கிறவா. அல்லேலூயா. நன்றிப்பா, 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 நன்றி. எழுப்பி ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, மோடு சஞ்சரிக்க வைங்க இயேசப்பா. அல்லேலூயா. நன்றி, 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 நன்றிப்பா, நன்றி. அக்கினி, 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 அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். அதிசயம் நடக்கட்டும். சத்தம் எங்கெல்லாம் தொனிக்குதோ அங்கெல்லாம் அக்கினி பாய்ந்து செல்லட்டும். அங்கெல்லாம் ஜனங்கள் விடுதலை உண்டாகட்டும்.
எந்த நிலைமையில் இருந்தாலும் இன்னைக்கு தகவல் பழுதாய் போன வாழ்க்கையை மறுபடியும் சீர்படுத்துங்கப்பா. மறுபடியும் அவன் பாவத்தில் விழுந்து அவன் பழுதாய் போயிட்டாங்க, அந்த பாவத்தை மண்ணி சீர்படுத்தும். ரட்சிக்கப்படாத பிள்ளை ரட்சியும். மறுபடியும் மறுபடியும் ஏசப்பா பிள்ளைகளை சீர்படுத்துங்கப்பா. அக்கினி அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். ஒவ்வொரு வீடு செப வீடாய் மாறட்டும். பகலெல்லாம் எங்கே போனாலும் எங்கள் பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும் ஏசப்பா. சிலிண்டர் வாங்க காசு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, வீட்டோட கொடுக்க காசு இல்லாமல் கஷ்டப்படுறாங்கப்பா. என் தேவனே உதவி செய்ய, தேவைகளெல்லாம் நீ சந்திப்பீராக. ஆஸ்பத்திரி போகணுமே பணம் இல்லையேன்னு கலங்குறாங்கப்பா. என் தேவர் உதவி செய்யுங்க ஏசப்பா. நல்ல சேரீ கூட இல்லை, ட்ரெஸ்ஸு கூட என் பிள்ளைங்க எடுத்து கொடுக்க முடியல கவலைப்படுறாங்கப்பா. இந்த வறுமை ஒளியட்டும் இயேசுவின் நாமத்தில், தரித்திரம் ஒளியட்டும் இயேசுவின் நாமத்தில், வியாதி எரிச்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தில். உயிர்த்தெழுந்த வல்லமை ஒவ்வொரு வீட்டில் இறங்கட்டும் ஐயா, இறங்கட்டும். சொந்த பிசினஸை கொடுங்க, சொந்த வாகனம் கொடுங்க, சொந்த வீட்டை கொடுங்க. இயேசுவே எந்தெந்த காரியத்தை ஜெபிக்க அந்தந்த காரியம் வாய்க்க பண்ணுங்க ஏசப்பா. பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க ஏசப்பா, பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க. அக்கினி இறங்கட்டும், சமாதானம் பெருக்கெடுத்து வீட்டில் ஓடட்டும் தகப்பனே. ஆசீர்வாதமான மழை பெய்யட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஹல்லேலூயா. குடல் பகுதியை தொடர ஆவிகள் எரிவதாக, ஆஸ்துமா வியாதி எரியட்டும் இயேசுவின் நாமத்தில். கேன்சர் வியாதி எரியட்டும். என்னென்ன வியாதி உள்ள அத்தனை வியாதி வெளியேறி போகும்படியே கட்டளை கொடுக்குற இயேசுவின் நாமத்தில். சுகர் மேற்கொள்ளக்கூடாது, ப்ரெஷர் மேற்கொள்ளக்கூடாது, பலவீனம் மேற்கொள்ளக்கூடாது. பலவீனம் பலவானாய் மாறட்டும். ஆமென். ஆசீர்வாதம் ஆமென் வீடு தேடி வரட்டும். ஷபர்ல பரி கதூரி பீக்கரமா. ஒவ்வொரு வீட்லையும் அதிசயம் நடக்கட்டும் ஏசப்பா. இந்த நாள் முழுதும் உம்முடைய பிள்ளை பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.